மிக்ஸ்ட் இமோஷன்ஸ் தான். Because first நான் வீட்டு விட்டு வெளியே வந்தப்போ எனக்கு வந்து என் கேம் பத்தி உள்ள நெகட்டிவ் ஃபீட்பேக் தான் என் க்ளோஸ் சர்க்கிள் அண்ட் சோஷியல் மீடியாலெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
என்னை திரும்பவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்புனா ரொம்பவே சந்தோஷமா போய் வாழ ஆரம்பிப்பேன் அப்படின்னு ரீசெண்டாக ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல aishu ஷேர் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 7ல எதிர்பார்த்தது எதிர்பார்க்காததுன்னு பல ட்விஸ்ட் சம்பவங்கள் எல்லாமுமே நடந்தது. சில பேர் பாசிட்டிவான விஷயங்களோட வெளியில வந்தாங்க, இன்னும் சில பேர் மாத்திக்க வேண்டிய சில விஷயங்களோட வெளியில வந்தாங்க. அன்எக்ஸ்பெக்டடா சில பேர் இந்த சீசன்ல எலிமினேட்டும் ஆனாங்க. சமீபமாக தான் பிக் பாஸ் சீசன் 7ல கலந்துக்கிட்ட நிறைய பேருமே ஓப்பன் அப் பண்ணி அவங்களோட இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா aishu அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய அவங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோல பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. நிறைய பேர் நல்ல விஷயங்களையும் சில பேர் நான் மாத்திக்க வேண்டிய விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சில விஷயங்கள் நான் பண்ணினது தப்பு தான் அப்படின்னு அவங்களோட தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த சீசன்ல யாரெல்லாம் ட்ரூவா இருந்திருக்கா, யாரெல்லாம் ஃபேக்கா இருந்திருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ட்ரூவா விளையாடின மாதிரி தான் இருந்தது. சில பேர் கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, மற்றபடி எல்லாருமே ட்ரூவா தான் விளையாடிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீசன்ல நான் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸா பார்த்தது மாயா, அர்ச்சனா அண்ட் விசித்ரான்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுல ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் யாரு அப்படின்னா எல்லாருமே எனக்கு ஃபேவரட்ஸ் தான். அண்ட் மெயினாக சொல்லணும்னா பிரதீப், மாயா, விசித்ரா, விஷ்ணு இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிக் பாஸ்ல இருந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு லைஃபோட மொத்த லெசனையும் நான் இந்த வீட்ல இருந்து தான் கத்துக்கிட்டேன். அண்ட் இன்னும் சொல்ல போனா இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது என் லைஃபோட ஸ்டோரி புக் அப்படின்னே சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் என்னை இப்போ விட்டா கூட இந்த வீட்டில் போய் எத்தனை நாள் வேணா இருப்பேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த இன்டர்வியூல நிக்சனை பத்தி எந்த விதமான மென்ஷனுமே கொடுக்கல. பிக் பாஸ்குள்ள அவ்வளோ க்ளோஸா இருந்தாங்க, வெளியில வந்ததுக்கு அப்புறமா அதை பத்தின பேச்சே இல்லையே அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்க வைக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.